அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்த வித்தையும் மற்ற பயிற்சிகளும். சித்த வித்தை மற்ற பயிற்சிகளிலிருந்து எப்படி வேறுபடுகிறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த சித்த வித்தையை தந்த இந்த சிவானந்த பரமஹம்சர் என்கின்ற அந்த வள்ளலை பற்றியும் பார்ப்போம். இப்பொழுது ஒரு பிராணாயாமம் என்பது இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு 250 மூச்சு பயிற்சிகள் இருக்கிறது. அதில் பிராணாயாமங்கள் நிறைய இருக்கிறது. நாக பிராணாயாமம், நாடி சுத்தி பிராணாயாமம், அந்த மாதிரி நிறைய பிராணாயாமங்கள் இருக்குது. பஞ்சசகித பிராணாயாமம், சீத்காரி அப்படின்னு நிறைய பயிற்சி, கபாலபதி அப்படின்னு நிறைய பயிற்சிகள் இருக்குது. அது நடைமுறையில் ஒரு 250 பயிற்சி இருக்குது. இப்போ அதிலிருந்து இந்த சித்த வித்தை எப்படி வேறுபடுகிறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ மற்ற பயிற்சிகள் எல்லாமே அடிப்படையான பயிற்சிகள். நாடிகளை சுத்தப்படுத்துவதற்காக ஒரு நாடி சுத்தி, உடம்புகளை தளர்வுபடுத்துவதற்கும் நாடிகளை சுத்தப்படுத்துவதற்கும் ஒரு நாடி சுத்தி என்ற ஒரு பயிற்சி, அது முதல் நிலை பயிற்சி. அப்போது இந்த பயிற்சியில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூக்கை ஒரு மூக்கு வழியாக இழுத்து இன்னொரு மூக்கு வழியாக விடுவோம். இப்போ நமது சுவாசம் எப்படி இருக்கிறது என்றால், ஒரு நாசியின் வழியே நமது சுவாசம் நடைபெறும். அதை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், எந்த மூக்கு வழியாக அதிக காற்று வருதோ அந்த மூக்கிலிருந்து உங்களுக்கு சுவாசம் நடைபெறும். இப்படி 2.5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த சுவாசம் மாறி மாறி இடைகலை பிங்கலையில் மாறி மாறி நடைபெறும். இப்போ இந்த நாடி சுத்தி பண்ணக்குள்ள என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு மூக்குலையும் மாறி மாறி பண்ணக்குள்ள சில சளி பிரச்சனைகள் இதன் மூலமாக சரியாகும். சரி, இப்படி ஒவ்வொரு பயிற்சிக்கும் ஒரு நன்மை இருக்கிறது. ஆனால் நான் முக்தி அடைய முடியுமா அப்படி என்று கேட்டால், இதை வைத்துக்கொண்டு முக்தி அடைய முடியாது, இறைநிலையை அடைய முடியாது. அப்போது மற்றவர்கள் எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார்களே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அவர்கள் அடிப்படையான பயிற்சிகளை எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். நிறைய பேர் சித்த வித்தையை பற்றி சாதாரணமாக நினைத்து கொள்கிறார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, மற்ற பயிற்சிகள் எல்லாமே 10 பயிற்சிகள் ஒன்னா சேர்த்து சொல்லிக் கொடுக்குறாங்க. 10 பயிற்சிகள் ஒன்னா சேர்த்து சொல்லிக் கொடுக்கக்குள்ள சித்த வித்தை என்பது ஒரே பயிற்சி. அப்படி ஒரே பயிற்சி சொல்லிக் கொடுக்கும்போது அவர்கள் எல்லாம் 10 விதமான பயிற்சிகள் சொல்லித் தருகிறார்கள், நீங்கள் ஒரே பயிற்சியை சொல்லிக் கொடுக்கிறீர்கள் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, சித்த வித்தை என்பது மேல்நிலை பயிற்சி, உள்முகமாக நடக்கக்கூடிய பயிற்சி. மூக்கு வழியா காற்றை வெளியே விடாமல் உள்ளாரையே செலுத்தும் ஒரு மேல்நிலை பயிற்சி. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். எப்போ உங்களால் அதை புரிஞ்சிக்க முடியும்னா, அதற்கு நிறைய அனுபவங்கள் வேணும். சித்த வித்திய பயிற்சியை பண்ணணும், அதில் நிறைய அனுபவங்கள் வேணும். அப்போ நான் உங்களுக்கு ஒரு 10 விதம் இல்லை, ஒரு 15 20 விதமான பயிற்சிகள் சொல்லித்தரேன். 20 விதமான பயிற்சிகள் நீங்கள் பண்ணுறீங்க. ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் 10 நிமிஷம் பண்ணுறீங்க. அப்போ ஒரு 10 விதமான பயிற்சிகள் ஒரு 10 நிமிஷம் பண்ணக்குள்ள உங்களுக்கு டைம் என்ன ஆகுது? உங்களுக்கு டைம் அதிகரிக்கும். ஒன்று. ரெண்டாவது, உங்கள் மனம் எதன் மேல் இருக்கும் அப்படின்னா, 10 நிமிஷம் கழிச்சு இன்னொரு பயிற்சி, 10 நிமிஷம் கழிச்சு இன்னொரு பயிற்சி, மனம் வந்து பிளவுபடும். அந்த பயிற்சியை முடிஞ்சு இன்னொரு பயிற்சி, அந்த பயிற்சியை முடிஞ்சு இன்னொரு பயிற்சி அப்படின்னு மனம் வந்து பிளவுபடும். அப்போ ஒரே முகமாக இருக்காது. ஒரே முகமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த பயிற்சி எப்படி இருக்குன்னா ஒரே பயிற்சியாக இருக்கும். அப்படி எல்லா பயிற்சியும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ அந்த 10 விதமான பயிற்சிகள் மாற்றி மாற்றி செய்யக்குள்ள உங்களுக்கு எண்ணங்கள், உங்களோட கவனங்கள் எல்லாம் சிதறடிக்கப்படும். அப்போ கவனத்தை சிதறடிக்காமல் செய்யக்கூடிய ஒரே பயிற்சி சித்த வித்தை பயிற்சி என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. நீங்கள் சித்த வித்தையை மற்ற பயிற்சி போல சாதாரண பயிற்சியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, சித்தர்கள் எல்லாம் பாடல்கள் வடிவத்தில் மறைப்பொருளாக நிறைய விஷயங்களை சொல்லிட்டே இருக்காங்க. எல்லா சித்தர்களும் சொல்லிட்டே இருக்காங்க. இந்த உலகவாசிகள் எல்லாம் நான் அதற்கு தெளிவுரை எழுதுகிறேன் என்று தவறான விளக்கங்களை எழுதி கொண்டிருந்த காலம் அது. அப்பொழுது அந்த தவறான விளக்கங்களை படித்து கொண்டு நாம் எல்லோரும் என்ன செய்தோம் என்றால், ஜீவன் என்றால் நாம் என்ன செய்வோம்? சிவனை நினைத்துக் கொள்வது, அந்த உருவத்தை நினைத்துக் கொள்வது. எல்லாத்திற்கும் யார் காரணம் என்றால் அந்த சிவன்தான் காரணம் அப்படின்னக்குள்ள நாம் உருவத்தை நினைத்துக் கொள்வது. ஒன்றும் புரியவில்லை. இன்னும் கேட்க போனால் இந்தியாவே இந்த சித்தர்கள் பாடலை கண்டு தத்தளித்த நேரம். இந்தியா மட்டும் இல்ல, உலகமே தத்தளித்த நேரம். இந்த சித்தர்களோட பாடல்களுக்கு எப்படி விளக்கம் கண்டுபிடிப்பது, எப்படி இது சரியான விளக்கமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தத்தளித்த நேரம். அப்போது ஒரு மகான் அவதரித்தார். அவர் யார் என்று நீங்கள் கேட்டீங்கன்னா, இந்த சித்த வித்தையை உலகம் முழுக்கும் அள்ளி கொடுத்த, தெளிவாக இந்த சித்த வித்தையை வெளிப்படையாக கொடுத்த மிக பெரிய வள்ளல் சிவானந்த பரமஹம்சர் என்ற ஒரு பெரிய மகான் வந்தார். உலகத்திற்கெல்லாம் அள்ளி கொடுத்தார், வாரி வாரி கொடுத்தார்.
வேண்டியவர், வேண்டாதவர், விருப்பப்பட்டவர், விருப்பப்படாதவர் அனைவருக்கும் பகிர்ந்து அள்ளி கொடுத்தார். ஏழை, பணக்காரன், ஆண், பெண், அலி, இந்த ஜாதி பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் அள்ளி கொடுத்தார். அனைவரும் பயன்பெற்றனர். இன்றளவிலும் பயன்பெற்று கொண்டிருப்பவர்கள் உலகம் முழுக்க இருக்கிறார்கள். ஆனால் அப்படி இருந்தும் இந்த சித்தவித்த பயிற்சி பிரபலமாக இல்லை என்பதற்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றன. அதை நாம் வருங்காலங்களில் ஆலோசிப்போம், ஆராய்ச்சி செய்வோம், அதுக்கு என்ன காரணம் என்று. காரணங்கள் எல்லாம் நாங்கள் ஆராய்ச்சி செய்து அதற்கான வழிமுறையெல்லாம் கண்டுபிடித்து வைத்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியான காணொலியெல்லாம் நான் உங்களுக்கு பின்னாடி போட்டுக்கிட்டே வரேன். அப்படி உலகமே தத்தளித்து கொண்ட நேரத்தில் வள்ளல் என்ற ஒரு மகான் சிவானந்த பரமஹம்சர் அள்ளி கொடுத்த காலம் அந்த காலம் எல்லோருக்கும் புரிந்தது. பாடல்கள் அதற்கப்புறம் படிக்கும்பொழுது அந்த பாடல்கள் எல்லாம் தெல்ல தெளிவாக புரிந்தது. அதற்கப்புறம் சித்த வித்தியார்த்திகள் அனுபவஸ்தர்களாக மாறிவிட்டார்கள். எல்லா சித்த வித்தியார்த்திகளும் ஒழுங்காய் அந்த பயிற்சியை செய்யும் சித்த வித்தியார்த்திகள் எல்லாம் மகானாக மாறிக்கொண்டிருந்தனர். அது மட்டும் இல்லாமல் சித்தர்களுக்கு இணையான ஒரு மாமனிதராக எல்லா வித்தியார்த்திகளும் மாறிக்கொண்டிருந்தனர். உண்மையான வித்தியார்த்திகளை நான் சொல்றேன், அந்த அனுபவங்கள் உள்ள வித்தியார்த்திகளை சொல்றேன். நீங்க ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பயிற்சியை கற்றுக்கிட்டு நான் எல்லாருக்கும் வித்தை கொடுக்க போறேன், அப்படி செய்ய போறேன், இப்படி செய்ய போறேன், நான் ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்க போறேன், அப்படிலாம் இல்லை. உங்களோட அனுபவங்கள் இருக்கணும். எல்லாத்த பற்றியும், வித்தையை பற்றியும் எல்லாத்த பற்றியும் கேள்வி கேட்டால் நமக்கு பதில் சொல்ல தெரிஞ்சிருக்கணும். இப்போ நாங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 40 வருட காலமாக இந்த பயிற்சியில் வந்து இதோட அனுபவத்தில் இருக்கிறோம். 40 இல்லை 38 அந்த காலம், இவ்வளோ காலமாக இந்த பயிற்சியில் அனுபவஸ்தர்களாக இருந்து கொண்டு இருக்கிறோம். அப்பொழுது நீங்கள் இது சம்பந்தமான எந்த விதமான கேள்வியாக இருந்தாலும் உங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து பதிவிடலாம். அதற்கான விளக்கங்கள் நாங்கள் சொல்வதற்கு தயாராக இருந்தோம். அதற்கப்புறம் இந்த பாடல்களுக்கு விளக்கம் எல்லோருக்கும் புரிந்தது. அதுக்கு முன்னாடி ஒண்ணுமே புரியாது. எல்லாம் இந்த பிராமணர்கள், இந்த பூஜை செய்யும் அந்த நிறைய பேர், அவர்கள் பின்னாடி மக்கள் எல்லாம் சென்று கொண்டிருந்த காலம். அந்த மடையை மாற்றியவரும் அந்த சிவானந்த பரமஹம்சர் தான். நம் மூக்கின் வழியாக சென்றிருக்கக்கூடிய மடையை மாற்றி அண்ணாக்கு துவாரத்தின் வழியா செலுத்துவதற்கு உறுதுணையாக இருந்தவரும் இந்த மகான் தான். இப்படி இந்த மகானை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட மக்களுக்காக வாரி வாரி கொடுத்த வள்ளல் அவர். ஏன் அவரை பற்றி இவ்வளோ நான் பெருமையாக பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆன்மீகத்தையே அப்படியே பிரட்டி போட்டவர் யார் என்று கேட்டால் சிவானந்த பரமஹம்சர். இந்த ஆன்மீக தத்துவங்களை உலகிற்கு அளித்தவர் சிவானந்த பரமஹம்சர். தத்துவங்களை எல்லாம் சமமாக்கி உலகத்துக்கு பகிர்ந்து கொடுத்தார். சித்தவேதம் என்ற ஒரு நூலை கொடுத்து அதில் சொல்லப்பட்டது குறைவாகவும் சொல்லாதது அதிகமாகவும் இருந்தது. அது உங்களோட அனுபவத்தில் கண்டுபிடித்து கொள்ளுங்கள் என்று சிவானந்த பரமஹம்சர் கூறினார். இப்படி அவரை பற்றி இந்த வித்தையை பற்றியும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இது வருங்காலங்களில் வேறு வேறு காணொளியில் இதை பற்றியெல்லாம் நாம் ஆராய்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.